வணக்கம், இது உங்கள் AbiUmaiyal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது venkaya bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஈவினிங்க்கு டீ காஃபி இந்த மாதிரி இதுக்கு நல்ல ஸ்நாக்ஸ். இது டீ கடையில் விற்கிற அந்த venkaya bonda தான் இது. இது ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம வீட்டிலையே செஞ்சு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணுன்னா ஒரு வெங்காயம் இல்லை ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு வெங்காயம்னா கொஞ்சம் தாராளமாக வரும், ஒரு பத்து உருண்டை வரும். இப்போ வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா உதுத்து விட்ருங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கக்கூடாது, தனித்தனியாக இருக்கணும். அதனால் நல்லா உதிரியாக உதுத்துருங்க. இப்போது அதோட ரெண்டு பச்சை மிளகாயை பொடிசு பொடிசாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலையவும் சின்னதாக கட் பண்ணி அதையும் அதில் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்துக்கோங்க. இப்போ கலந்தாச்சு. இதுக்கப்புறம் கடலை மாவு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போடுறேன். இது எதுக்குன்னா அந்த வெங்காயம்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும், அதுக்காக தான் போடுறோம். அரிசி மாவு ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன், அதுவுமே ஒரு டேபிள் ஸ்பூன்னு நல்லா கிறிஸ்பி கொடுக்கும். மைதா மாவு அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். அதோட காரத்துக்கு மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி ஒரு அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதோட சோம்பு அதுவும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சமையல் சோடா அது கொஞ்சமாக போட்டுக்கலாம், அது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். நான் வந்து இது பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அதோட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சமையல் சோடாங்கிறது உங்களோட ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துருங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். ஏன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி வ விடும், த வெங்காயமே தண்ணி விடும். கொஞ்சம் நேரம் ஆனால் தண்ணி விட்டுரும். அதனால் தண்ணி ஊற்ற வேணாம், அப்படியே போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. எல்லா பக்கமும் எல்லாம் ஒன்றா சேரணும், அது வரைக்கும் நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போது எல்லா பக்கமும் நல்லா சேர்ந்துடுச்சு, இந்த மாதிரி வந்துடும்.
இது நல்லா கிளறிக்கங்க. நல்லா எல்லா பக்கமும் சேரணும், அதுக்காக நல்லா கிளறிடுங்க. அந்த உப்பு மிளகாப்பொடி அந்த எல்லா மாவும் எல்லாம் சேர்ந்துடணும். இப்போ அதை சேர்த்துட்டு அதோட ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். காய்ச்சின எண்ணெயாக இருந்தாலும் சரி, காய்ச்சாத எண்ணெயாக இருந்தாலும் சரி, அதையும் ஊற்றி கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் அது. இப்போது நம்ம போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா உருட்டினிங்கன்னா நல்லா உருட்டி வரும். நல்லா டைட்டாக உருட்டணும். நல்லா எல்லா வெங்காயமும் பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுருக்கு. வெங்காயத்துலேருந்தே தண்ணி வந்திருக்கு. பாருங்க, உருட்டினா நல்லா உருட்ட வருது. இதை உருண்டையாகவும் போடலாம், வடை மாதிரி இப்படி தட்டியும் போடலாம். கொஞ்சம் லேசாக தட்டி போட்டோம்னா கொஞ்சம் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு நீங்கள் உருட்டியும் போடலாம், தட்டியும் போட்டுக்கோங்க. இப்போ இதே மாதிரி நம்ம ஒரு தட்டில் செஞ்சு வச்சிடலாம். நான் ரெண்டு வெங்காயத்துக்கு எனக்கு பத்து உருண்டை கிட்ட வந்தது இது. அந்த வெங்காயமே நல்லா தண்ணி விட்டுருக்கு, அதனால் நம்ம தண்ணி கலக்கலை. இது மாதிரி எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காய வைக்கிறோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காய்ச்ச உடனே ஒவ்வொன்றா போடணும். இந்த இப்போ போடுறப்ப நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது, ஏன்னா சீக்கிரம் வெளியே உள்ளதெல்லாம் கருகிட்டு உள்ளே வேகாமல் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப லோவும் வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துருங்க. உடனேயும் கிளறி விடக்கூடாது. அது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம்தான் திருப்பி விடணும். உடனே கிளறினா எல்லாம் உதிரி உதிரியாக போயிடும். அதனால் அது கொஞ்சம் வெந்து வந்த உடனே அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி விடுங்க. இந்த மாதிரி வந்தவுடனே திருப்பி விட்டிங்கன்னா பாருங்கள், நல்லா அது ஒரு பக்கம் நல்லாவே வெந்திருக்கு. இதே மாதிரி ஒவ்வொன்றா நம்ம திருப்பி விட்டு எடுத்துக்கணும். இது டீக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வரும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு.
இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம்தான். டீ காஃபி evening snacks க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அந்த வெங்காயம்லாம் பார்த்தாலே தெரியுது, நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ ஒரு வடையை நம்ம பிச்சு பார்க்கலாம். பாருங்கள், உள்ளேலாம் நல்லா எப்படி வந்திருக்குன்னு. ரொம்பவே நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.